என் அன்பு பிள்ளையே, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்பது உனக்கு தெரியாதா? இன்று உன் வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் நீதான் காரணம் குழந்தையே. யோசிக்காமல் நீ செய்யும் செயலினால் உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள். உன்னுடைய கடும் சொற்களால் யார் மனதையும் கஷ்டப்படுத்தாதே. உன் கோபம்தான் உனக்கு முதல் எதிரி. அதனை குறைத்துக்கொள். இந்த ஜென்மம்தான் மனித பிறவி. அடுத்த ஜென்மம் என்னவென்பது உனக்கு தெரியாது. எல்லோரிடமும் அன்பாக நடந்து கொள். வாழும் காலம் சில காலம்தான். இதில் எதற்கு போட்டி, பொறாமை? இருப்பதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். இன்று ஏன் இப்படி பேசுகின்றேன் என்று புரிந்து கொள். இன்று உன்னுடைய ஆசானாக பேசுகின்றேன். நீ தவறு செய்தால் தண்டிக்கும் உரிமை எனக்குண்டு குழந்தையே. நீ என்னிடம் கேட்டு வந்த எதற்கும் இல்லை என்ற பதில் என்னிடம் கிடையாது. ஆனால் தக்க சமயத்தில் உனக்கானதை நான் தருவேன். நான் படும் வேதனையை பாருங்கள் சாயப்பா, என்னால் முடிந்தவரை சுமந்துவிட்டேன் என்று நீ கூறுவதைக் கேட்டு உன்னிடம் ஓடி வந்துவிட்டேன். மனம் தளராதே. நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றேன். நீ மேன்மேலும் வளர்ந்து வாழ்வில் வளர்ச்சியடையப் போகின்றா. நீ என்னிடம் கேட்டு வந்த எதற்கும் இல்லை என்ற பதில் என்னிடம் கிடையாது குழந்தையே. தக்க சமயத்தில் உனக்கானதை உன்னிடம் நான் தருவேன். சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகள் இருக்கும். அதற்காக என்மேல் உள்ள நம்பிக்கையை இழக்கலாமா? நான் உன் அருகில் தான் இருக்கின்றேன் என்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. உன் மனதில் நெடுநாளாய் ஒரு விஷயத்தை நினைத்து குழம்பிக் கொண்டிருக்கின்றா. நடத்தி கொடுங்கள் சாயப்பா என்று என்னிடம் மன்றாடி கொண்டிருக்கின்றா. அப்பா இன்று ஓர் அதிசயத்தை நிகழ்த்தி காட்டப் போகின்றேன். உன் குழப்பங்கள் அனைத்தும் தெளிவு பெறும் குழந்தையே. நான் கண்மூடி இருந்தாலும் என் பார்வை உன் மீது தான். என்னை தாண்டி உனக்கு யாரும் கெடுதல் நினைக்க முடியாது. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. விரைவில் நல்ல மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் அமைத்து தருவேன். என் குழந்தைகளின் வீட்டில் உணவு, உடைக்கு குறைவு இருக்காது. அவை பரிபூரணமாக கிடைக்கும். இது என்னுடைய வாக்குதானம். துன்பம் வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகின்றது என்ற உண்மையை உணர்ந்து கொள். இனி உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாக உன் சாயப்பா நான் இருப்பேன். நீ நினைப்பதை கொடுப்பதற்கும் கொடுப்பதை நிலைக்க செய்வதற்கும் உன் சாயி நான் உன்னுடன் இருக்கின்றேன். நம்பிக்கையுடன் இரு. உனக்கான வேண்டுதலின் பலன் உன்னை நாடி வரும். உன் வழியை அடைத்தவர்கள் வியக்கும்படி உனக்கு பல வழிகளை நான் காண்பிப்பேன். குழந்தையே, எப்போதெல்லாம் நீ துன்பம், மனசோர்வு, மனக்கவலை, மனசஞ்சலம், மன வருத்தம் போன்றவற்றால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அப்போதெல்லாம் என் மீது நம்பிக்கை வைத்து எனது காலடியில் அவற்றை கொட்டு. அதன் பின் அதிசயத்தை நீயே காண்பாய்.
அன்பு குழந்தையே, நடிக்க தெரியாத அன்பில் அதிகம் இருப்பது கோபமும் சண்டையும் தான். பின்னால் பேசுபவன் புகழ்ந்தால் என்ன, இகழ்ந்தால் என்ன? நீ வாழ்வில் முன்னேறிக்கொண்டே இரு. ஓடும் நீர் போல் நல்லதையே நினைத்து நல்லதையே செய். தீயவை தானாகவே குப்பை போல் ஓரத்தில் ஒதுங்கிவிடும். தெய்வத்தின் துணையுடன் உன் வாழ்வாதாரம் உயர்ந்த நிலைக்கு செல்லப் போகின்றது. கலங்காதே. விரைவில் நீ வேண்டியதை என் கையில் இருந்து பெறப்போகின்றாய். நீ இழந்தது எதுவாயினும் அதை உனக்கு கிடைக்க செய்வேன். உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவேன். வீரம் உள்ளவராக இருப்பதை விட கருணை உள்ளம் கொண்டவராக இருங்கள். வீரம் என்பது உங்களை மட்டும்தான் காக்கும். நீங்கள் காட்டும் கருணை என்பது உங்களின் வருங்கால சந்ததிகளை காக்கும். உன் எண்ணங்கள் எதுவென்பதை ஒருபோதும் இவ்வுலகிற்கு தெரியப்படுத்தாதே. ஏனென்றால் இங்கு உன்னை வாழ்த்து நினைப்பவரை விட வீழ்த்த நினைப்பவரே அதிகமாக இருக்கின்றனர். நீ உன்னுடைய சொந்த திறமையை வளர்த்துக்கொள். மற்றவர்களை நம்பியிருப்பது நல்லதல்ல குழந்தையே. பிறர் தப்பை சுட்டிக்காட்ட நீ தவறே செய்யாதவனாக இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. தவறு செய்து திருந்தியவனாக கூட இருக்கலாம். பிரச்சனைகளை தவிர்க்க வேண்டுமெனில் சிலரிடம் கேள்வி கேட்கவும் கூடாது, சிலரின் கேள்விகளுக்கு பதில் சொல்லவும் கூடாது. எவரிடமும் எதையும் எதிர்பார்க்க கூடாது. எவருக்கும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தவும் கூடாது. கோபம் ஏற்படும் போதெல்லாம் அதை அடக்கி ஆள கற்றுக்கொள். கோபம் என்பது பிறரால் ஏற்படும் குணம்தான் தவிர உன் பிறவி குணம் அல்ல குழந்தையே. காலத்தோடு சேர்ந்து நீயும் ஓடிக்கொண்டே இரு. வாட்டும் கவலைகள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடும். உட்கார்ந்து கொண்டிருந்தால் அது மேலும் கூடத்தான் செய்யும். யார் உன்னை பற்றி தவறாக பேசினாலும் யாரும் நம்ப முடியாத அளவிற்கு நீ உன் வாழ்க்கையை வடிவமைத்துக்கொள். உன்னால் முடிந்தவரை உன் பணியினை இன்று நன்றாக செய். நாளை அதனினும் சிறப்பாக செய்யும் ஆற்றலை நீ நிச்சயம் பெறுவாய். உன்னிடம் அன்பாக பேசும் அனைவருமே உண்மையாக உன் மீது அன்பு வைத்துள்ளார்கள் என நினைக்காதே. அந்த போலி அன்பிற்கு பின்னால் அவர்களுக்கான தேவை உன்னிடம் இருக்கின்றது என்பதை நீ மறந்து விடாதே. நம்மை யாரும் காயப்படுத்துவதில்லை குழந்தையே. தேவைக்கு அதிகமாக மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்மை நாமே காயப்படுத்திக் கொள்கின்றோம். என் தங்கமே, எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. ஏனெனில் இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை. நம் எண்ணங்கள் யாவும் பிறருக்கு எந்த வகையிலும் துன்பம் தருவதாக இருக்கக்கூடாது. பிறருக்கு நன்மையையும் ஆறுதலையும் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். என்று உனக்கு நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது தங்கமே. எல்லையில்லா ஆற்றல் பெற்றவர்கள் நாம். விழித்திருக்கும் நேரமெல்லாம் உழைத்துக் கொண்டிருந்தால் வாழ்வில் எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் முன் உன்னை உயர்த்தி காட்டப் போகின்றேன். அருகில் உள்ள கஷ்டங்களை கடந்தால்தான் தொலைவில் உள்ள நிம்மதியை அடையலாம்.
நாம் நல்லவன் என்று மற்றொருவர் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்ற அவசியமில்லை. இறைவனுக்கும் உன் மனசாட்சிக்கு மட்டும் தெரிந்தால் போதும் நாம் நல்லவன் என்று. இழந்ததை நினைத்து வருந்தாதே. இறை நம்பிக்கை இருக்கும்போது நீ எதை இழந்தாலும் அது வேறொரு வடிவில் உன்னை வந்து சேரும். பிரியமானவர்கள் ஒருபோதும் காயப்படுத்த மாட்டார்கள் என உறுதியாக நம்ப வேண்டாம். சில சமயங்களில் எதிரியை விட மிக மோசமாக காயப்படுத்தி விடுவார்கள். மனம் உடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு மிக அதிகம். அதை மனிதர்களிடம் காட்டுவதை விட நீ வணங்கும் இறைவனிடம் காட்டிவிடு. சாயப்பாவிடம் நான் சென்றேன் என்று பெருமை கொள்ளாதே. saiappa என்னை அழைத்தார் என்று பெருமை கொள். என் அனுமதி இல்லாமல் என்னிடம் யாரும் வர முடியாது குழந்தையே. இதுதான் இயற்கை நியதி. நீ ஒரு பொருளை எந்த அளவு நேசிக்கின்றாயோ அதே அளவு வெறுக்க வேண்டிய சூழ்நிலையும் கட்டாயம் வரும். நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே. எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு. அவன் சரியா இவன் சரியா என்று ஆராய்வதை விட நாம் சரியா என்று நமக்குள் ஆராய்வதே சிறப்பு. பிறரை காயப்படுத்தாத புன்னகையும் தன் காயத்தை மறைக்கும் புன்னகையும் என்றுமே பேரழகுதான். உன் உதவியால் ஒருவரின் உள்ளம் மகிழ்ந்தால் அதுவே உன் மனசாட்சிக்கு நீ சூட்டும் மாமகுடமாகும். உன்னை மற்றவர்கள் மதிக்காமல் அலட்சியப்படுத்தும் போதே தெரிந்து கொள், உன் வாழ்க்கையில் நீ செல்லும் பாதை சரியானது என்று. யாருக்குமே பிடிக்காதவர்களாய் நீங்கள் மாறிப்போவதற்கு ஒரே காரணம்தான், நீங்கள் நேர்மையாக இருக்கின்றீர்கள். ஒருபோதும் உங்களை பற்றி எவரிடமும் விளக்கம் கூறாதே. ஏனெனில் உன்னை நேசிக்கும் ஒருவருக்கு அந்த விளக்கம் தேவைப்படுவதில்லை. உன்னை வெறுக்கும் ஒருவர் அதை நம்பப் போவதும் இல்லை. தொலைந்தும் போகாமல் தொந்தரவாகவும் இல்லாமல் தேடும் போது தென்படும் தூரத்தில் இருந்தால் போதும். அசிங்கப்படுத்தி விட்டார்களே என்று நினைத்து நினைத்து வருந்தாதே. அழகான ஒன்றைத்தான் அசிங்கப்படுத்த முடியுமே தவிர அசிங்கமாக இருப்பதையல்ல குழந்தையே. சாயப்பட்ட பொருட்கள் வெள்ளையாகி விடுகின்றது. அவற்றை கழுவிய தண்ணீர் கருத்து போகின்றது. புறம் பேசுபவர் நிலைமையும் இப்படித்தான். உன்மேல் பழி சுமத்தி உன்னை விட்டு விலக நினைப்பவர்கள் உன் அன்பிற்கு உரியவர்கள் இல்லை என்பதை அறிந்து கொண்டு வாழ்வில் முன்னேறும் முயற்சியிடு குழந்தையே. உன் ஆத்மார்த்தமான அன்பினால் தானே நான் உன்னுடன் இருக்கின்றேன். இருப்பது ஒரு வாழ்க்கை. யாரையும் வெறுக்காமல் யாரையும் துன்புறுத்தாமல் வாழ்ந்துவிட்டு செல். ஜகத்தை ஆளத் தெரிந்த எனக்கு உன் கஷ்டங்களை போக்கத் தெரியாதா என்ன? கலங்காதே தங்கமே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நீ எங்கிருந்தாலும் நான் உன் அருகிலேயே இருப்பேன். என் குழந்தைக்கு எது தேவையோ அதை நான் முன்கூட்டியே கொடுப்பேன். நான் சும்மா உட்கார்ந்திருக்கின்றேன் என்று நீ நினைக்கின்றா? ஆனால் நான் உனக்கான வேலையை செய்து கொண்டு தான் இருக்கின்றேன்.
என் வேலை எப்போதுமே வித்தியாசமாக இருக்கும் தங்கமே. உனக்கு கொடுக்கும் நேரத்தை அதை அறிந்து நான் செய்வேன். உனக்கு அது இப்போது புரியாது. உன் கையில் கிடைக்கும் போது saiappa மிக்க நன்றி என்று சொல்வாய். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை குழந்தையே. உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன் வாழ்க்கை களை கட்டப் போகின்றது. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. அன்பு குழந்தையே, உன் மனதை ரணப்படுத்திக் கொண்டிருப்பதை எப்படி என்னால் உணராமல் இருக்க முடியும்? நிச்சயம் நீ மன நிம்மதியுடன் சந்தோஷமாக வாழப் போகின்றாய். கவலைப்படாதே. உன் saiappa நான் உன் அருகில் தான் இருக்கின்றேன். உன்னை சுற்றி ஆயிரம் இன்னல்கள் இருக்கின்றது. தெரிந்தும் மௌனமாக இருக்கின்றேனா? எல்லாவற்றையும் காட்ட முடியாது தங்கமே. உணரத்தான் முடியும். என் கண் பார்வை ஒன்றே போதும். உன் அனைத்து பாவமும் பொடி பொடியாகும். எனக்கு தெரியும் எது எப்போது செய்ய வேண்டும் என்று. நீ எதை பற்றியும் கலங்காதே. தவறு செய்துவிட்டால் அதை மறைக்காதே. ஒப்புக்கொள். அத்துடன் அது முடிந்து போகும். நல்லது செய்த பின் சொல்லி காட்டாதே, பலனே கிடைக்காது. கோபம் வரும்போது பேசாதே, அது விபரீதத்தில் முடியும். மகிழ்ச்சியாய் இருக்கும்போது யாருக்கும் வாக்கு கொடுக்காதே, பின் அதற்காக வருந்த வேண்டி வரும். துன்பத்தில் எவரையும் எடை போடாதே, கணக்கு தவறாகத்தான் தெரியும். இன்பத்தில் ஒருவரையும் ஒதுக்காதே. உன் சிறு இன்பம் அவர்கள் வாழ்வையே மாற்றலாம். ஏமாற்றி சிரிக்காதே. அவமானத்தில் அழுவாய். ஆத்திரத்தில் முடிவெடுக்காதே. கவலையில்தான் முடியும். அவசரத்தில் எதையும் தொடங்காதே. நஷ்டத்தில் தள்ளாட வைத்துவிடும். துன்பத்தைக் கண்டு துவண்டு விடாதே. உன் முகம் வாடும் போது என் மனம் வலிக்கின்றது தங்கமே. பொறுத்துக்கொள். கர்மாவின் தாக்கம் குறையும் காலம் வந்துவிட்டது. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்திருந்தும் அமைதியாக இருப்பவர்கள் தர்மத்தின் மீது நம்பிக்கை உடையவர்கள். தர்மமே வெல்லும் தங்கமே. அவர்களின் பொய் அவர்களோடு போகட்டும். ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். நீ சொன்ன ஒரு பொய் உலகிற்கு தெரிய வரும்போது நீ சொன்ன அத்தனை உண்மைகளும் சந்தேகத்திற்கு இடமாகும். ஆகவே நீ உண்மையை மட்டுமே பேசு. கஷ்டம் கொடுத்துத்தான் காப்பாற்றினேன், மறுக்கவில்லை. ஆனால் கஷ்டமே தெரியவில்லை என்றால் நான் காப்பாற்றுவேன் என எப்படி தெரிந்திருக்கும் உனக்கு? உன் மூலமாக நடத்தப்படும் எந்த ஒரு நிகழ்வும் உன்னால் நடப்பவை அல்ல குழந்தையே. உன்னை வைத்து நடத்தப்படுகின்றன. நீ ஒரு கருவி. தேவைப்படும் போது தேர்ந்தெடுக்கப்படுவாய். நடக்குமா நடக்காதா என ஏன் இந்த மனப்போராட்டம்? நிம்மதியை இழக்காதே. நான் நடத்துவேன். உன் நிம்மதிக்காக போராட நான் இருக்கின்றேன். அமைதி கொள். அனைத்தையும் நடத்துபவன் நான் என நம்பு. நான் கடவுள் அல்ல, உனது தந்தை. எதையும் அதிகமாக ஆராய்ந்து பார்க்காதே. வாழ்க்கையை நிம்மதியாய் வாழ முடியாது. உன் வாழ்க்கைக்கு உன் saiappa நான் பொறுப்பு. எதை பார்த்தும் கலங்காதே.
உன் விருப்பத்தை கண்டிப்பாக நிறைவேற்றுவேன். யார் இல்லை என்றாலும் உன்னோடு நான் இருப்பேன். தாமதமாகலாம், உனக்கானது தப்பாமல் நடக்கும். நல்லவனுக்கு நல்லது நிச்சயம் நடந்தே தீரும். நீ செய்யும் நற்செயலை மற்றவர் ரசிக்கவில்லை என்பதற்காக நிறுத்திவிடாதே. சுட்டெரிக்கும் சூரியனை கூட எவரும் ரசிக்கவில்லை, அதற்காக சூரியன் உதிக்காமல் இல்லை அல்லவா? வீண் பிடிவாதங்களை விரட்டினால் இந்த வாழ்க்கை மிக அழகானதாக இருக்கும். மனம் விட்டு பேசவும் சிரிக்கவும் நல்ல நட்பை உருவாக்கி கொண்டால் முதுமை கூட உன்னை எட்டி பார்க்க பயப்படும் குழந்தையே. வஞ்சகத்தை நெஞ்சில் வைத்து பொய்யாக கொஞ்சி பேசும் போலி உறவுகள் நஞ்சுக்கு சமமானவர்கள். இவர்களிடமிருந்து சற்று விலகியே இரு. இந்த உலகில் பெற்ற தாயை தவிர யாருடைய அன்பிற்கும் அடிமையாகி விடாதே. கடைசியில் ஏமாற்றப்படுவார். ஞானியாக இருந்தாலும் முட்டாள் போல இரு. நன்கு பார்க்க முடிந்தாலும் முடியாதவன் போல இரு. கூர்ந்த செவியாக இருந்தாலும் கேளாதவன் போல இரு. சந்திக்கும் எவரையும் சகித்துக்கொள். பொறுமையுடன் பணிவுடன் பேசு. இந்த பயிற்சி உன்னை இறுதி உண்மைக்கு இட்டு செல்லும். எதுவுமே செய்யாமல் வீணாகும் வாழ்க்கையை விட எதையாவது செய்யும் போது ஏற்படும் தவறுகள் மிகவும் பயனுள்ளது, கண்ணியமானதும் கூட. மனிதனை நம்பாதே, அவன் விட்டு செல்வான். நேரத்தை நம்பாதே, அதுவும் கடந்து செல்லும். இறைவனை மட்டுமே நம்பு. அவன் ஒருவனே வழியும் ஒளியும் ஆவான். தன் நிலை உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தன் குணம் மாறாமல் பழகிய விதம் மாறாமல் நடப்பவனே உலகில் சிறந்த மனிதனாகின்றான். கற்றுக்கொண்டே இரு. உலகம் மாறிக்கொண்டே இருக்கின்றது. உலகில் ஏற்படும் மாற்றங்களை புரிந்து கொள். மாற்றம் ஒன்றே மாறாதது. அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிக சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலையுயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது குழந்தையே. இருப்பதோடு பழகு, அதுவே உனக்கு அழகு. இல்லாததற்கு அழுது மனதை ஆக்காதே பழுது. வாழ்க்கையில் எல்லாமே சுலபமாக கிடைத்தால் சுவாரஸ்யம் இருக்காது குழந்தையே. போராடி கிடைக்கின்ற வெற்றிக்கு எப்பொழுதுமே மதிப்பு அதிகம்தான். இருப்பது கையளவு இதயம், ஆனால் வருவதோ கடலளவு காயங்கள். எவரையும் சாதாரணமாக நினைத்து விடாது. இன்று நீங்கள் மிதித்துவிட்டு போகும் கல்லே நாளை நாம் மதிக்கும் தெய்வ சிலையாக மாறலாம். இது போன்று தான் மனித வாழ்க்கையும். எவரையும் பார்த்து இவருக்கென்ன குறை என்று எடை போட்டு விடாதே. வலிகளோடு தான் வாழ்கின்றார்கள் பலர். எப்பொழுதெல்லாம் யாரும் யாரையும் நல்லவனா கெட்டவனா என்று பார்ப்பதில்லை. நாளைக்கு இவன் நமக்கு தேவைப்படுவானா இல்லையா என்று தான் பார்க்கின்றார்கள். எதிலும் சுயநலம்தான் குழந்தையே. பொறுமை உள்ள மனிதன் நிச்சயம் வெற்றி பெறுவான். மனதிற்கு பிடித்த வேலையை பரம முட்டாள் கூட செய்து விடுவான். ஆனால் எந்த வேலையையும் தனக்கு பிடித்ததாக மாற்றி அமைத்துக் கொள்பவனே புத்திசாலி.
விருப்பங்கள் அனைத்தும் தொலைந்த பிறகு வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் ஒன்றுதான், சோகமும் ஒன்றுதான். அடுத்த நொடி நமக்கு சொந்தமில்லாத போது நீயா நானா என்ற போட்டி பொறாமை எதற்கு குழந்தையே? அனைவரிடமும் அன்பாக பழகு. பெற்ற தாய் தந்தையை கைவிட்டவன் எவ்வளவு தர்மம் செய்தாலும் வீண்தான் குழந்தையே. வாழ்க்கையை வாழ பல வருடங்கள் இருப்பினும் வாழ்க்கை மாற சில நிமிடங்கள் போதுமானது. என் வைரமே, உன் பொன்னான நேரம் இன்றே ஆரம்பம். கவலைகளை எல்லாம் தூக்கி எறி. வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். உனது நிழலாக நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது குழந்தையே. எந்த நிலையிலும் என் மீது மாறாத நம்பிக்கை வைத்திருப்பவனை நான் ஒருபோதும் கைவிடுவதே இல்லை. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.